வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ADANI POWER. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 653ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 590ங்கிற லெவலில் ட்ரேடு ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.23, அதனால ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 11.4% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 3% கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் குவார்டர்லியில் 36% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 5.8% குறைஞ்சு போயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 13.5% குறைஞ்சு போயிருக்கு. Q to Qன்னு வரும்போது ரெவென்யூ கிட்டத்தட்ட ஒரு 40 கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு 700 கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 2 ரூபா கூடி 8.8ன்னு இருக்கு. ஆனாலும் இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா 32.2ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 0.6 கம்மியா இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம்ல இந்த டிசம்பர் 2023 வந்து 60.5 வச்சா அதுதான் இந்த 14 குவார்டர்லேயே ஹையஸ்டா இருக்கு. அதே சமயத்தில் இண்டிவிஜுவல் இபிஎஸ்ன்னு பார்த்தோம்னாக்க இவன் வந்து 22.7 வச்சிருக்கிறான். அது ஜூன் 2023 வச்சிருந்துருக்கிறான். அதான் அந்த 14 குவார்டர்ல ஹையஸ்ட். சரி, இப்போ இந்த டிசம்பர் 2023க்கு பிறகு மார்ச் 2024 இருந்து டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ளேயே தான் வந்துகிட்டு இருக்கு.
ஆனால் டிசம்பர் 2024 அண்ட் மார்ச் 2025 இந்த ரெண்டு குவார்ட்டரும் ஒரு ஃப்ராக்ஷனாக ஒரு இன்க்ரிமெண்டல் கொடுத்துட்டு எகைன் திருப்பி ஜூன் மாதம் டிக்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ நெட்டாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டிக்ரீஸ் ட்ரெண்டில் தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக இந்த டிக்ரீஸ் ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுனாக்க கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை அப்படியே டேர்ன் அப் ஆகி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு மாறினாங்க அப்படின்னு சொன்னாக்க இது அப்சைட் மூமெண்ட்டை கண்டினியூ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் 0.12% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் 0.10% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 138, fair price 315, current price 589. Fair price current ப்ரைஸோட ratio 1.86ன்னு இருக்கு, 1.86. இப்போ நம்ம யூஸ்வலாக ரெசிஸ்டன்ஸ் வந்து அசியூம் பண்ணக்கூடியது 1 1.5, 2 2.5ன்னு நம்ம நார்மல் சுச்சுவேஷனுக்கு நம்ம ரெசிஸ்டன்ஸ் அசியூம் பண்ணுவோம். இப்போ வந்து இவன் 1.5 கடந்து போயிருக்கிறான். ஸோ இப்போ இவன் வந்து அடுத்தது வந்து 2, 2.25, 2.5 இந்த ரேஞ்சுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவன் போறானா அப்படின்னு பார்க்கணும். இது ஒன்று. சப்போஸ் இந்த லெவல்லேருந்து கரெக்ஷன் எடுத்தான்னா 1.75, 1.5 அப்படிங்கிற லெவலுக்கு கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ 1.5லேருந்து 2.5 வரைக்கும் ஒவ்வொரு லெவலுக்கும் என்ன ப்ரைஸ் கன்வர்ஷன் ஆகுதுன்னு பார்ப்போம். 1.5ஆக இருந்தால் 473, 1.75ஆக இருந்தால் 552, 2 இருந்ததுன்னா 631, 2.25ஆக இருந்தால் 710, 2.5ஆக இருந்தால் 789. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோல இருந்து நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச். நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்க எப்படிப்பட்ட பிஹேவியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து யூகிக்கிறதுக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 32.10, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 8.03 இருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போற 8.6 காட்டிலும் கம்மியா இருக்கு. அதே மாதிரி Q1 ஆன 8.8 காட்டிலும் கம்மியா இருக்கு. அப்ப இதுல இருந்து ரெண்டுத்துல இருந்துமே கம்மியா இருக்கிறதுனால நமக்கு கிளியர் கட்டா நமக்கு வந்து ஒரு விஷயத்த யூகிக்கலாம். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி அப்படிங்கிறத நம்ம வந்து யூகிக்கலாம். அதே சமயத்துல கீழே வரும்போது லோவை கட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ட்ரேடர்ஸ்க்கு வந்து எதிர் சைட்வேஸ் போகலாம், இல்லாட்டி கீழே லோவை கட் பண்ணி கரெக்ஷன் எடுக்கலாம் அப்படிங்கிறது. பட் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம்.
ஸோ இப்போ இந்த இடத்துல இந்த இபிஎஸோட டிடிஎம், அது ஆவரேஜ், அதுலேருந்து சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கான ப்ரொஜெக்ஷன்ஸ்ன்னு பார்க்கும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவனோட புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தான்னா இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 447லேருந்து 629ன்னு இருக்குது. 524ங்கிறது நமக்கு மிட் பாயிண்டாக வருது. சப்போஸ் இப்போ இந்த நிலையிலேருந்து கரெக்ஷன் எடுத்தது அப்படின்னு சொன்னால் 524ல் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில். எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கோம். நம்ம இங்கே சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறது பிபி ஜோன் மார்க் பண்ணியிருக்கிறோம், ப்ளஸ் R1 mark பண்ணியிருக்கிறோம். பிபி ஜோனில் பிபியோட பாட்டம், பிபிங்கிறது பிரேக் பாயிண்ட், பிபியோட பாட்டம் 480லேருந்து 486, பிபி 578லேருந்து 585, பிபியோட டாப் 688லேருந்து 696, R1 812லேருந்து 822. இது வந்து நமக்கு இருக்கு. இப்போ இவனுக்கு என்னன்னா ப்ரீவியஸ் ஹைட் அப்படிங்கிறது 620, அதை மேலே கட் பண்ணுவானா அப்படிங்கிறது நமக்கு யோசனைக்குரியதா இருக்கு. அதே சமயத்துல இவனுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மார்ச் மாசத்துக்கான லோ அப்படிங்கிறது பிபியோட பாட்டம், அது வந்து பார்த்தோம்னா 480லேருந்து 486. ஸோ இப்போ இந்த இடத்துல இவன் இவ்வளோ தூரத்துக்கு கரெக்ஷன் வர போறானா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ நமக்கு வந்து ட்ரேடர்ஸ் வந்து இது ஸ்டாக்னேட்டாக ஆகுறதுனால அது 0.3 0.8 அப்படிங்கும்போது கொஞ்சம் கம்மி தான். ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தாலும் இவங்க வந்து நமக்கு ட்ரேடர்ஸ் வந்து கீழே அதுக்கு கீழே எடுத்துட்டு போகிறாங்களா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். ஸோ அப்படி அதுக்கு கீழே எடுத்துட்டு போனாங்கன்னாங்கிறது நான் மார்க் பண்ணலை, இந்த லெவல் வரைக்கும் தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். சரி, இப்போ வந்து இவன் வந்து இந்த குவார்டருக்கு என்ன ரேஞ்ச் பிரேக் பண்ணுறது அந்த இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலா தவிர்த்து நமக்கு வந்து 535லேருந்து 558 அப்படின்னு சொல்லி குவார்டர்லியோட பாட்டம் ரேஞ்சாகவும் 641ங்கிறது குவார்டர்லியோட ஹைட் ரேஞ்சாகவும் இருக்கு. ஸோ இப்போ அவன் கீழே 535லேருந்து 558ங்கிறதுக்கு கீழே கட் பண்ணான்னா பிபியோட பாட்டம் டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு நிறைய இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படியே இவன் கொஞ்சம் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னால் 641 அப்படிங்கிறது டாப் வேல்யூவாக இந்த குவார்டர் இருக்கும். அதை பிரேக் பண்ணான்னாக்க பிபியோட டாப் R1ன்னு பெர்ஃபார்மன்ஸஸ்க்கு ஏற்ற மாதிரி போகுங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.